இப்போ ரீசெண்டாக இப்போ நெல்லையில் கவினோட ஆணவ படுகொலை தான் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஏய் இங்க பாருங்க, இவன் அவன்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஆக்சுவலா இதை பொறுத்த வரைக்கும் அந்த சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
கொலகார பொட்டதண்டா நீ, 3 கொலை அக்யூஸ்ட் அவன்.
ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு, அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா?
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போன திருட்டு பையன்டா நீ, நீ ஒரு திருடன்.
எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாம இருந்திருந்துருக்கலாம்.
பகை இல்லாம போறீங்களா?
இப்போ நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தேன், பெரிய லெவல் படிப்பு படித்தவங்கலாம் எஜுகேஷன் வந்து அவங்கள பக்குவப்படுத்துறது. மேக்ஸிமம் அவங்க வந்து இந்த மாதிரி கொலை ஆணவ கொலைக்கு மேக்ஸிமம் பண்றது கிடையாது.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
படிச்சா சரியாயிடும், படிச்சா அதுல இருந்து வெளில வந்துடலாம் அப்படிலாம் பேசப்பட்ட நேரத்துல நீ கொலை பண்ற அந்த சுர்ஜித்துங்கிறவரே படித்த ஒரு இளைஞரா இருக்காரு, அத்லெட்டிக் வீரரா இருக்காரு.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
திரும்ப திரும்ப ஈல்டாகி ஒரு இடத்துல என்ன பண்றாங்கன்னா அது ஃபுல்லாக அவங்க மண்டை ஃபுல்லாக சிக்கி நிற்கிது. படிச்சவனா இருந்தாலும் கூட பைத்தியங்களாவே மாறிடுறாங்க.
இதை நான் எதிர்பார்த்தேன் சார். பப்ளிக்ல வந்து போறாரு சார், இப்படி கேரஸா ஓலா விட்டுருக்கீங்க, ஒரு சங்கிலி போட்டு கட்டி வைங்க.
நமது பெண்கள் தவறான முறையில் பயன்படுத்தி கலப்பு திருமணம் என்று செய்து கொண்டிருப்பதை நாம் தடுக்க வேண்டும், விடக்கூடாது. சாதியை ஒழிக்க கன்னிய பெண்களை கட்டலாம் விடாத வெட்டி.
அவன் அந்த பர்டிகுலர் நான் தான் சம்பாதிக்கணுங்கிறக்காக வெறி ஏற்றி அவனை வந்து தனக்கு பின்னாடி நிப்பாட்டி வச்சுக்கிறவன் இருந்தான்னா இதெல்லாம் சாதிய பயங்கரவாதம் மாதிரி எழுதணும். இது ஒரு பெரிய பயங்கரவாதம்.
இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
அவன் இவங்களுக்குள்ள ஒரு சைக்காலஜி உருவாக்கி நம்ம அப்படி நம்ம இப்படின்னா அவனோட சொந்த இதுக்காக உரிமையை தாண்டி இல்லை நம்ம யார் தெரியுமா அப்படி தெரியுமா இப்படி தெரியுமான்னு சொல்றாரு. இது அறிவியல் ரீதி. இப்போ நான் கேட்கறேன், நம்மளாம் ஆண்ட பரம்பரைன்னு சொன்ன அதே கை நம்மளாம் பைத்தியம் சொன்னா ஏத்திப்பியா?
நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். எதுக்கு ஏப்பா அப்படி மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? நான் சொல்றது கேளு.
பாதிக்கப்பட்ட பையன் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைகளோ அதை நிறைவேற்றி வச்சு அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிளில் கல்யாணம் பண்ணா பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
நான் கெட்ட வார்த்தையில திட்டி புரிவேன், ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க போயிரு.
இப்போ கவினா இருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா அவங்க குடும்பத்துக்கு தேவை என்னவோ அவங்க சர்க்கிள்லேயே அவர் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இல்லை, இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறப்ப வரக்கூடிய கமெண்ட்ஸ்லாம் உனக்கு என்னடா நீ தான் 1.5 லட்சம் சம்பாதிக்கிற, உன் சமூகத்தில் ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்க வேண்டியதானே, போனால் வெட்டு வாங்கின்னு தெரியுமில்ல, நீ ஏன் அவங்க வீட்டில் போய் போற? இப்படி இந்த கமெண்ட் போடுறவங்க கூட மனசுல வன்மத்தோட போடுறாங்க.
ஜாதி ஜாதின்னு ஏன்டா இப்படி ஜாதி வெறி பிடிச்சு அலைகிற?
உன் ஜாதி கண்ணுக்கு தெரியுமா இல்ல கைக்கு தான் சிக்குமா?
வெள்ளைக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணிச்சுன்னு ஸ்பெஷலாக கொண்டாடுறான். அவன் என்ன சாதினா இருக்கா தெரியுமா? தெரியாதுல. தேனியில கல்யாணம் நான் பார்த்துருக்கேன். இங்க வந்து ஏன் இங்க இந்த தாய்லாந்து கொரியா பொண்ணுங்களாம் கல்யாணம் பண்றதெல்லாம் ஸ்பெஷலாக காமிக்கிறான். அந்த பொண்ணுங்களுக்கு சாதி தெரியாது, இவங்களுக்கு தான் சாதி தெரியும். ஏன்னா இவங்க பைத்தியம்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
குறிப்பா இப்ப தென் மாவட்டங்கள்ல இந்த ஜாதிய கட்டமைப்பு அதிகமா இருக்கிறதுனால இந்த மாதிரி கொலைகள் நடக்க காரணமா இருக்கா?
அப்படி என்னத்தான் பொழுதனைக்கு மேல மேல பாத்துட்டே இருப்பியோ, முறைக்காத பேசு.
ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட அமைப்புகளுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கலாம் இல்லையா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இப்ப தென் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா
இப்ப வேற ஜாதியில இப்ப கல்யாணம் பண்றது அந்த கலப்பு திருமணத்தை நீங்க ஆதரிக்க
குடும்பத்தை ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகேமா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வரைமுறை வச்சிருக்காங்க.
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குதுல்ல.
எங்க இருக்குது? நீங்க தான்டா சொல்லிட்டே திரிங்க.
உண்மைதான், அந்த சாதி வந்து ஒரு பைத்தியம், அவங்களை பைத்தியக்கார நிலைமையில கொண்டு போய் வச்சிருக்குது. இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு வந்து இவங்க அடிமையாகிட்டே இருக்காங்க.
பெரிய பெரிய ஜாதிகள் அப்படிங்கிற சொல்ற மாதிரி இருக்காங்கல்ல, அதுக்குள்ள மாத்தி திருமணம் பண்ணா அந்த பிரச்சனை வரல. குறிப்பா பட்டியலினத்துல ஒரு பையனை கல்யாணம் பண்ணா மட்டும் இந்த மாதிரி ஆணவ கொலை வரைக்கும் போயிருது. ஏன் அப்படி?
எதுக்குடா சிரிச்ச?
இல்ல உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
டேய் ஒன்ன என்னடா மத்தியான சோத்துக்கு வழி இருக்கா?
அது நல்ல கொஸ்டின் தான்.
பயப்படாத பயப்படாத பயப்படாத. இந்த பாருங்க, இந்த பட்டா சத்தா மேல சத்த கேட்டா மிரணத்தான் செய்யும். அது மிரளுதேன்னு நம்ம ஓடணும்னு வைங்க, பின்னாடியே ஓடி வந்து கொச்சை புடிச்சு கடிச்சு வச்சிடும்.
கவினுக்கு இப்போ 1.5 லட்ச ரூபா மாசம் சம்பளம், நல்ல சம்பளம், மாசம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் இருக்கு. இன்கேஸ் அவங்க அம்மா ஒருவேளை கல்யாணம் கெட்டியே கொடுத்துருக்கலாமா அவங்க பேரண்ட்ஸ் நினைச்சிருந்தா?
ஆக்சுவலாக உண்மையை சொல்லவா, கல்யாணம் பொண்ணுன்றது வெறும் சம்பளத்தை வச்சு மட்டும் யாரும் பண்ண மாட்டாங்க.
வேற எப்படி?
நீ கோடீஸ்வரன்
ஆள் அழகா இருக்காங்க பையன் கவின்.
அதான் அதுக்கும் அப்படியும் கொடுக்க மாட்டாங்க.
எல்லாமே இருக்கு அவனுக்கு. அவனுக்கு எந்த குறை இல்லை, அழகு இருக்கு, அறிவு இருக்கு, நல்ல பெரிய கம்பெனில வேலை இருக்கு, 1.5 லட்ச ரூபா சம்பளம்.
உண்மையை சொல்லவாமா?
இதை விட சூப்பர் மாப்பிள்ள வேணுமான்னு கேட்க.
ஜாதியை வச்சுதான் ஒருத்தனுடைய பிறப்பும் குணாதிசயங்களும் அமையும்.
நாட்டு எல்லையை தாண்டினா நம்ம மொத்த பெரிய வெள்ளைக்காரன் கீழ் சாதியா தானே பாக்குறான். இதுல நீ வேற அந்த சாதி இந்த சாதின்னு சாதி மயிரை புடிச்சிட்டு தொங்கு.
நீ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அழகா இருந்தாலும் பணமா இருந்தாலும் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. அது அதுக்குன்னு ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவை விட்டு சிலர் மாறி போக மாட்டாங்க.
இந்த நாயகி இப்ப திருந்த நினைக்கிற திருந்தவே திருந்தாது.
பொதுவாக ஒரு பேரண்ட்ஸோட கட்டுப்பாடு என்ன இருக்குன்னா, நம்மளுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறோம், நம்ம இப்படி போகக்கூடாதுன்னு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்க.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க.
இன்னைக்கு பஸ்ல ட்ரெயின்ல போகும்போது பக்கத்துல உட்கார்ந்துருக்கவன் எந்த ஜாதிக்காரன்னு கேட்டா உட்காருறீங்க. சினிமா தியேட்டர்ல, ஹோட்டல்ல, ரேஷன் கடையில, இலவச கியூல எங்கேயுமே ஜாதி பார்க்காம முட்டி மோதிக்கிறீங்க. காலம் மாறிட்டு இருக்கியா? இந்தியாவிலே தமிழ்நாட்டுல மட்டும்தான்யா பேருக்கு பின்னால ஜாதியை சேர்த்துக்கிறது இல்ல. ஏன் தெரியுமா? இங்கதான் பெரியார்னு ஒரு மனுஷன் பிறந்தான்.
இதே மாதிரி இப்போ திவாகர் குடும்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? உங்க மகளா இருக்கலாம்.
என்னடா சிரிக்கிற? பயமுடுறா, பெரிய பல்லழக.
இப்போ நானே இன்னும் ஆக்சுவலாக கல்யாணம் ஆகல பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கோம்.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
நான் ஒரு ப்ரொஃபஷனல் பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எமே மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
நான் வந்து என்னோட பேரண்ட்ஸோட விருப்பத்தை தான் மெயினாக பார்ப்பேன்.
மாமா பொண்ணு கேக்கட்டுமா?
என்ன
கேள்வி குமரி ஆக முடியுமா?
முடியாது.
கருவாடு மீனாக முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி உனக்கு கல்யாணம் முடியாது.
இதை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி இந்த மாதிரி ஆணவ கொலைகளை
தடுக்கிறதுக்கு ஒரே வழி, அந்த பருவத்துக்கு வர்றாங்கல்ல, பருவத்துக்கு வர்ற இளைஞர்களோ அந்த இளைஞிகளோ அவங்க வந்து அவங்க அவங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏத்தாப்புல நடந்துக்கிறது பெஸ்ட்.
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே இயற்கை
சாகிறது இறக்குதா.
அதை விட முக்கியமாக நீங்கள் அந்த இது பிரச்சனை முடிஞ்சது வெளியே வந்ததுக்கப்புறம்
இப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்து முடிச்சு
என்னப்பா?
இருங்க.
பஞ்சாயத்தை பழக விடுறாங்களா? எடுபட்ட வயலுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க. நான் விஷயம் முதல்ல காதை கொடுத்து கேட்கணும்.
கொஸ்டின் இது.
உட்காரு உட்காரு.
தம்பி.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.